வணக்கம். கோட்டு சூட்டில் கெத்தாக வந்த முதலமைச்சர் mk Stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது காஸ்டியூமை பார்த்தவுடன் அரங்கத்தில் கூடியிருந்த தொண்டர்கள் செய்த செயல், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் 2030க்குள் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலக்கு நிர்ணயித்து வேலைப்படுத்தி வருகிறார். நாட்டிலேயே முதலீட்டாளர்களை அதிகம் கவரும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு உள்ளது. இதனால் தமிழ்நாட்டின் GDP இரண்டாவது இடத்தில் உள்ளது. தொடர்ந்து புதிய முதலீட்டாளர்களை ஈர்க்க தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தவும் பட்ஜெட்டில் ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பணிகள் கடந்த சில மாதங்களாகவே முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நேற்றைய தினம் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் தொடங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டின் தொடக்க விழாவில் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், ஜப்பான் என மொத்தம் 35 நாடுகளிலிருந்தும் டாப் தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் இந்தியாவின் முன்னணி தொழில் நிறுவனங்களும் பங்கேற்றன. இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலம் ரூபாய் 5.50 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என்பது இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதலீட்டாளர் மாநாட்டின் முதல் நாளிலேயே ரூபாய் 5.50 லட்சம் கோடி என்ற இலக்கை எட்டி தமிழக அரசு சாதனை படைத்துள்ளது. முன்னதாக இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோட்டு சூட்டுடன் டிப்டாப்பாக வந்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த காஸ்டியூம் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் போது இது போன்ற காஸ்டியூம்களை பயன்படுத்துவார். ஆனால் பெரும்பாலும் தமிழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேஷ்டி, கதர் சட்டையிலேயே காணப்படுவார். ஆனால் நேற்றைய தினம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்பதால் உலகளவிலிருந்தும் பல்வேறு தொழிலதிபர்கள் வருகை புரிந்திருந்தனர். இதனால் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோட்டு சூட்டுடன் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த காஸ்டியூமை பார்த்த அங்கிருந்த தொண்டர்கள் மிகவும் உற்சாகமடைந்து ரியல் மாசார் கொல மாசார் என்று கமாண்ட் அடித்தனர். அத்துடன் நேற்றைய தினம் இந்த நிகழ்வு நடைபெறும் போது சென்னையில் மழை பெய்து கொண்டிருந்தது. கொட்டும் மழையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
தலைவா, கொலமாஸ் தலைவா, தலைவா, கொலமாஸ் தலைவா.
சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்டைலிஷாக கோட் சூட்டுடன் காட்சியளித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.